Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்வீட் ரெசிபி. பார்க்கவே பளபளன்னு இருக்குல்லங்க. இது Strawberry kesari. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்து அரை கப்பு அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். ரொம்ப கொஞ்சமான குவான்டிட்டி தான் நான் பண்ணுறேன். ஸோ அரை கப்பு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த நெய்யில் ரவையை கொஞ்ச நேரம் நம்ம நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் டைம் எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நம்ம இதை வறுத்து எடுத்துப்போம். இப்போ பர்ஃபெக்டாக வறுத்தாச்சு. நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். நான் அரை கப்பு அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு ஸ்ட்ராபெரி பார்த்திங்கன்னா ஒரு 10 to 12 நம்ம சேர்க்கலாம். நான் எக்ஸாக்டாக 10 ஸ்ட்ராபெரி மீடியம் சைஸில் இருக்கிறது சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்ட்ராபெரியில் இந்த ஓரமாக இருக்கிறதெல்லாம் நம்ம நல்லா கட் பண்ணிவிட்டு பொடியாக நீங்கள் கட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் பாதியாக கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு 100 கிராம்ஸ் கீயை சேர்த்து முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கிறேன். முந்திரி வந்து ஒரு 30 கிராம்ஸ் கிட்டே இருக்கும் நான் சேர்த்தது. திராட்சை கம்மி தான், ஒரு 10 கிராம் தான். திராட்சை கம்மியாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்ட்ராபெரியும் இந்த கீயில் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே கீயும் திராட்சையும் சேர்த்த பிறகு உடனே நீங்கள் ஸ்ட்ராபெரியும் சேர்த்துருங்க. ஏன்னா இல்லைன்னா உடனே கருகிடும். ஸோ அதுக்காக நீங்கள் ஸ்ட்ராபெரியும் இமீடியட்டாக சேர்த்துருங்க. இப்போ ஸ்ட்ராபெரி இந்த கீயில் நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கணும். ஒரு 5 மினிட்ஸ்னால் வதக்க விடுங்க. இப்போ நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். அரை கப்பு ரவைக்கு நான் ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். நான் எந்த கப்பில் அளந்தனோ அதே கப்பில் தான் உங்களுக்கு ரேஷியோ ஃபுல்லாகவே நான் காட்டிகிட்ருக்கேன். ஸோ வந்து நீங்கள் ஒரு கப் அளவுக்கு இப்போது சுகர் எடுத்துக்கோங்க. சுகர் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் நம்ம இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். மிக்ஸ் பண்ணும் போது உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு அந்த பாகிடும். அந்த டைம் வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு 5 மினிட்ஸ் இது மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்க்குறேன். நம்ம ஆல்ரெடி ஒரு கப்பு சுகர் போட்டிருக்கோம். இப்போ ஒரு கப்பு தண்ணி, வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் சேர்க்க வேண்டாம். நீங்கள் அரை கப்பு ரவைக்கு. இப்போ இவங்களை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக இடித்த ஏலக்காவை சேர்த்துப்போம். ஏலக்காய் சேர்த்து கொதி நல்லா வரணும். கொதி வரும்போது நம்ம வந்து இந்த ஹேண்ட் பிளெண்ட் வச்சுருந்திங்கன்னா நீங்கள் இதில் வந்து இந்த ஸ்ட்ராபெரியை கொஞ்சம் லைட்டாக நம்ம மசிச்சு விடலாம். இல்லை என்கிட்ட ஹேண்ட் பிளெண்ட் இல்லைன்னா கரண்டிலே நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. என்கிட்ட ஹேண்ட் பிளெண்ட் இருக்குது, நான் யூஸ் பண்ணுறேன். இப்போது இது நல்லா கொதிக்குது. கொதிக்கிற டைமில் நம்ம வந்து இப்போ ரவையை சேர்த்துப்போம். ரவை வந்து நல்லா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் ஆல்ரெடி ரவை. இப்போ ரவை சேர்த்த பிறகு மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ நீங்கள் நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது மாதிரி கொதி வரணும். நம்ம சேர்த்த கீ வந்து நல்லா மேலே இடணும். அப்போ வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும் ரெசிபி. இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா, இன்றைக்கி தேர்ஸ்டே என் ஃப்ரெண்டு வீட்டில் பாபா பூஜை.
அவள் வீட்டுக்கு நான் பிரசாதமாக எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன். ஸோ நான் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு போகலான்ட்டு இந்த ஸ்ட்ராபெரி ரெசிபி எடுத்துகிட்டு போகிறேன். ஸ்ட்ராபெரியில் கேசரி சூப்பராக வந்துடுது. மேலே கொஞ்சம் ஆல்மண்ட் போட்டு அவள் வீட்டில் பூஜைக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அவள் வீட்டில் பண்ண பூஜையை தான் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பாபாக்கும் நெய்வேத்தியம் Strawberry கேசரி தான். அவருக்கு பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much.